Mind blow வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். நேற்று ஒரு பதிவு பார்த்தோம். அந்த பதிவில் ஆங்கிலம் பழகுங்கள் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, சில வார்த்தைகள், இந்த தினமும் பயன்படுத்துகிற வார்த்தைகளை உங்களுக்கு ஆங்கிலத்தில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இதுதான். ஓகே, சரி, முதல்ல வணக்கம் அப்படிங்கிறது தமிழ் வார்த்தை. அதுக்கான ஆங்கில வார்த்தை காலையில் பார்க்கும் பொழுது குட் மார்னிங், மதியம் பார்க்கும் பொழுது குட் ஆஃப்டர்நூன், ஈவினிங் சாயங்காலம் யாரான பார்க்குறீங்க நாலு மணிக்கு மேலே அப்படின்னும் போது குட் ஈவினிங். இதே ஒருத்தரை ஒரு லேட் நைட் சந்திக்கிறீங்க, மீட் பண்ணிட்டீங்க, கிளம்புற டைமில் குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஓகே, ரெண்டாவது வார்த்தை இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் அப்படிங்கிறது ஒருத்தரை சந்தித்து முடித்து கிளம்பும் பொழுதோ இல்லை ஃபோன் பேசி முடிச்சதுக்கப்புறமோ நம்ம சொல்கிறது have a nice day. Have a nice day, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இது ரெண்டாவது வார்த்தை. ஓகே, மூணாவது, இப்போ யாரான ஒருத்தர் உங்ககிட்ட உதவி கேட்குறாங்க. அந்த உதவிக்கு நீங்கள் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அதுக்கான வார்த்தை டெஃபினெட்லி, கண்டிப்பாக. டெஃபினெட்லி அப்படின்னா இந்த உதவியை கண்டிப்பாக உங்களுக்கு நான் செய்கிறேன். Definitely I will do this help for you. Definitely I will do this help for you. So இது மூணாவது வார்த்தை. ஸோ இன்றைக்கி டோட்டலாக நம்ம எத்தனை வார்த்தை பார்த்துருக்கோம்? Good morning, good afternoon, good evening, good night. இது ஒன்று. ஒருத்தரை சந்தித்து முடித்த உடனே ரெண்டாவது வா ரெண்டாவது அவங்களுக்கு வந்து இந்த நாள் இனிய நாளாக அமையணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? Have a nice day. மூணாவது டெஃபினெட்லி, கண்டிப்பாக. Thank you. சேர்ந்து பயணிப்போம்.